அத்தியாயம் 16.
சக்தி அதிகரிக்க ரத்தம்.
சூர்யாவின் அறையும் பக்கத்து அறையும் கதவின் பூட்டு வேகமாக ஆடியது. ஆனால் அந்த சத்தம் அந்த ஐந்து இளைஞர்களையும் கேட்கவில்லை. அவர்கள் அனைவரும் ஆவலுடன் சூர்யாவின் அறைக்குள் உள்ளே நுழைந்தனர். சிறு வயதில் சூர்யா பயன்படுத்திய அனைத்து பொருட்களும் அங்கு இன்னும் வைக்கப்பட்டிருந்தது. அறை சுத்தமாகவும் அழகாகவும் பெரியதாகவும் இருந்தது. அந்த அறையில் ஒரு சிறிய பால்கனி கூட இருந்தது. அதை பார்த்த கௌதம், சின்ன வயசுலே உனக்கு இவ்வளவு பெரிய ரூமாடா சூர்யா என்று தன் வாயை பிளந்தான். அதற்கு சூர்யா, இந்த ரூம்ல நான், உமா, அப்புறம் வசுந்தரா, தாமரை நாங்க 4 பேரும் படுத்துக்குவோம். ஒவ்வொரு நாளும் நானும் வசுந்தராவும் எங்க அப்பாவும் மட்டும் இருப்போம். நிறைய கதையை சொல்லுவாரு எங்க அப்பா. வசுந்தரா எங்க அப்பா கிட்ட கதையை கேட்டுக்கிட்டு தான் தூங்குவான் என்றவன் தன் பக்கவாட்டில் வைத்திருந்த ஒரு சிறிய பெட்டியை எடுத்தான். அது அவன் வசுந்தராவிற்கு வாங்கிய தோடு, உள்ளே கிஃப்ட் பாக்ஸ். அவன் அதை அவனது அறையில் இருந்து படிக்கும் மேசையின் மீது வைத்தான். அதை பார்த்த கௌதம், இது என்னடா பாக்ஸ் சூர்யா என்று கேட்டான். உடனே சூர்யா, இது வசுந்தராக்காக நான் வாங்கின தோடு. அவ முதல்ல என்கிட்ட வந்து நல்லா பேசிக்கிட்டு அப்புறம் நான் அவகிட்ட கொடுக்கிறேன் என்றான். ஓ, இது அந்த தோடு தானே? இது உமாக்காக வாங்கின அப்படின்னு பொய் சொன்னியா சூர்யா என்றான். அதற்கு சூர்யா அழகாய் சிரித்தான். பேசிக்கொண்டே ஒரு அலமாரியை திறந்தான். அதில் இன்னும் சூர்யாவின் சிறு வயது ஆடைகள் இருந்தன. சீதாலட்சுமி அந்த அலமாரியை அவ்வப்போது சுத்தம் செய்து கொண்டே இருப்பார். அதனால்தான் நாள் ஆகியும் ஆடைகள் அப்படியே இருந்தன. அந்த ஆடைகளுக்கிடையே ஒரு பட்டு பாவாடை இருந்தது. ஐயோ டே சூர்யா, ஏண்டா பட்டு துணி? சின்ன வயசுல நீ பொண்ணுங்க ட்ரெஸ்லாம் போட்டிருந்தியா என்று கேட்டு சிரித்தான், கேலி செய்தான் கௌதம். சூர்யா எதுவும் பேசாமல் அந்த ஆடையை வெளியே எடுத்தான். அது ஒரு சிறிய பட்டு பாவாடை. அதை பார்த்த சூர்யா புன்னகைத்தான். அவன் மனதில் பழைய நினைவுகள் புரண்டன. அப்பொழுது சூர்யா சிறிய பையன். அவன் தன் கட்டிலில் அமர்ந்து பாடம் படித்துக் கொண்டிருந்தான். சிறுமி வசுந்தரா தனது ஒரு சில ஆடைகளை சூர்யாவின் அறைக்குள் வந்தாள். அதை பார்த்த சிறுவன், ஹே லூசு, வசு, ஏன் என்ன இது துணி, இதை எதுக்கு இங்க கொண்டு வந்த என்று கேட்டான். ஆனால் சிறுமி பதில் பேசாமல் அலமாரியை திறந்து ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அதன் மேல் ஏறி அவள் கையில் வைத்திருந்த ஆடைகளை அலமாரியில் திணித்தாள். அதை பார்த்த சூர்யா தன் கட்டிலை விட்டு எழுந்து வந்து கேட்டான், ஹேய் வசுந்தரா, சொல்லு, எதுக்காக உன்னோட துணியை என் அலமாரியில வைக்கிற என்று கையை இடுப்பில் வைத்து கொண்டு கேட்டான். அந்த சிறுமி அனைத்து துணிகளையும் அலமாரியில் வைத்துவிட்டு கீழே இறங்கி அலமாரியை சாத்தினாள். பின் சூரிய மாமா பார்த்து, எங்க அப்பா எங்க அம்மா ரெண்டு பேரும் துணியை ஒரே அலமாரியில தான் இருக்கும், நான் ஏன் உங்க ரெண்டு பேரு துணியும் ஒரே அலமாரியில இருக்கு அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டேன். எங்க அம்மா சொன்னாங்க, புருஷன் பொண்டாட்டி துணி அப்படிதான் ஒன்னா இருக்கும் அலமாரியில அப்படின்னு. நானும் நீயும் புருஷன் பொண்டாட்டி தானே, அதனால தான் உன் அலமாரியில என் துணியை வைக்கிறேன் என்றாள். அவளது அழகிய தலையை ஆட்டி ஆட்டி பேசினாள். அதை கேட்ட சிறுவன், லூசு, அவங்க பெரியவங்க, நீ பெரிய பொண்ணா ஆனதும் உன் துணியை இங்க கொண்டு வா, இப்போ நீ வெளியே எடுத்துக்கிட்டு போ, நம்ம சின்ன பசங்க, இங்க உன் துணியை வைக்கக்கூடாது என்றவன் கடுமையாக. சிறுமியின் முகம் வாடியது. அவள் மீண்டும் அந்த நாற்காலியை ஏறி உள்ளே இருந்த அவளது ஆடைகளை எடுத்தாள். அவளது சோகமான முகத்தை கண்டான் அந்த சிறுவன். உடனே அவன் மனம் மாறியது. அவன் அவளை அழைத்தான். ஏய் லூசு, பரவாயில்ல, நீ உன்னோட ஒரு துணியை மட்டும் உள்ளே வை, நீ பெரிய பொண்ணு ஆனதும் உடனே எல்லா துணியையும் எடுத்துட்டு வந்து என் அலமாரியில வச்சுக்கோ. இப்போ நீ சின்ன பொண்ணு, நானும் சின்ன பையன், அதனால உன்னோட ஒரு துணி மட்டும் உள்ளே இருக்கட்டும், மீதியை எடுத்துட்டு போ என்று அழகாக பேசினான். வசுந்தரா சிரித்து கொண்டே சரி மாமா என்றாள். அவளுக்கு மிகவும் பிடித்த பட்டு பாவாடை ஒன்றை அலமாரியில் திணித்த வைத்தாள். இதை நினைத்து பார்த்த சூர்யா தனது தனியாக சிரிக்க துவங்கினான். அவன் உதட்டில் அழகிய புன்னகை குடியேறியது. அதை பார்த்த கௌதம் மனதிற்குள், போச்சுடா, இவன் தனியா சிரிக்க ஆரம்பிச்சிட்டானா, இப்போ என்ன பிளாஷ்பேக்கை சொல்லி போறானோ என்று வேற பசிக்குது எனக்கு என்று நினைத்து கொண்டான். சூர்யா உதட்டில் இருக்கும் அழகிய புன்னகை கண்ட மனோஜ், டே சூர்யா, இது உன் அத்தை பொண்ணு துணிதானே என்று கேட்டான். ஆனால் சூர்யா எதுவும் பேசாமல் மனோஜிற்கு ஒரு புன்னகை மட்டும் பதில் கொடுத்தான். பின் அந்த துணியை உள்ளே வைத்துவிட்டு அலமாரியை மூடினான். அப்பொழுது ராம், உங்க அம்மா கிரேட்டா, இவ்வளோ வருஷம் கழிச்சு உன் கூட உன்னோட எல்லா பொருட்களையும் சேர்த்து வச்சு இப்படி பாதுகாக்கிறாங்க என்றான். கௌதம் மீண்டும் மனதிற்குள், இவனுக்கு இன்னைக்கும் முடிக்க மாட்டானுங்க போல, தெரியாம இனியும் இவங்க இருந்தா கீழே சாப்பாடு காலி ஆயிடும் என்று நினைத்து கொண்டே, சரி சரி வாங்க கீழே சாப்பிட போலாம், வா சூர்யா என்று அழைத்தான். அதற்கு ராம், உனக்கு உன் காரியம் கண்ணா இருடா என்று கூறி சிரித்தான். ஏன் உனக்கெல்லாம் பசிக்காதா என்று கேட்டான் கௌதம். ராம் அவனை முறைத்தபடியே வெளியேறினான். நண்பர்கள் வெளியேறியதும் சூர்யாவின் அறையின் அருகில் இருக்கும் ஒரு அறையில் இருந்து ஏதும் சத்தம் கேட்டது. அந்த அறையின் கதவு ஒரு வினாடி வேகமாக அடித்து கொண்டது. நண்பர்கள் அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தனர். அங்கே யாரும் இல்லை. சத்தம் எங்கிருந்து வந்தது? ஆனால் அந்த அறையின் கதவு வெளிப்புறமாக பூட்டியிருந்தது. சூர்யா அந்த கதவுகளை திறந்து சத்தம் வந்த அந்த இது எந்த ரூம்டா சூர்யா என்று கேட்டான் ஜான். அதற்கு சூர்யா, இது என் அப்பாவோட ரூம், ஸ்டடி ரூம். எப்போதும் எங்க அப்பா இங்கே தான் ரூம்ல தான் இருப்பார். ஸ்டடி ரூம், உங்க அப்பா புக்கெல்லாம் படிப்பாரா என்று கேட்டான் ராம். அதற்கு சூர்யா, எங்க அப்பா இருந்தத தான் கிராமம், ஆனா ரொம்ப நாள் படித்தவர். அப்பாவோட தனிப்பட்ட புக் கலெக்ஷன் அந்த ரூம்ல இருக்கு. நான் புக் படிக்கிறப்போ இந்த கௌதம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான், ஞாபகம் இருக்கா என்று கௌதமை பார்த்து கேட்டான் சூர்யா. நல்ல புத்தகங்கள் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும் அப்படின்னு என்னையும் அடிக்கடி ஏதாச்சும் புக்கை படிக்க சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எங்க அப்பாவுக்கு 5-6 மொழிகள் தெரியும். நல்ல கருத்துக்கள் தாய்மொழியில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாம் நம்ம வாழ்நாளில் எதையாச்சும் படித்து அறிவை பெருக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் அயல் மொழிகளையும் கற்றுக்கிட்டேன். அயல் மொழிகளில் எழுதப்பட்டிக்க இருக்க நல்ல நல்ல புத்தகங்களை கூட படித்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு எல்லாம் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார் என்று கூறினான். அவன் தந்தையை பற்றி பேசும் பொழுது அவனுக்கு அவர் மீது இருந்த நம்பிக்கை, நன்மதிப்பையும் பாசம் எல்லாமும் வெளிப்பட்டது. சூர்யா கூறியது போல அவன் தந்தை எப்பொழுதும் ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றி அவனிடம் பேசிக்கொண்டே இருப்பார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது போல சூர்யா இன்றும் அவன் தந்தை கூறிய வழிகளில் புத்தகங்களில் படிப்பது, அயல்மொழிகளில் ஆர்வமாக கற்பது என அவர் கூறியதை பின்பற்றுகிறான். சூர்யா மேலும் தொடர்ந்தான். இன்னும் அது அந்த புத்தகங்கள் எல்லாம் அப்படியே இருக்கு. எங்க அம்மா அந்த புத்தகத்தை பாதுகாத்து வராங்க நினைக்கிறேன் என்றான். அதற்கு ஜான், சூப்பர்டா உங்க அப்பா, ஆனா இங்க இருந்து தான் ஏதாச்சும் சத்தம் கேட்டது, ஆனா இந்த கதவு வெளிப்பக்கமா பூட்டி இருக்கு என்று கதவின் அருகில் சென்று அந்த பூட்டை தொட்டான். இல்லடா, இங்க யாரும் இல்லை, இந்த அறை சாவி கண்டிப்பா எங்க அம்மா கிட்ட தான் இருக்கும், எப்படி உள்ளே இருந்து சத்தம் வருது என்று கேட்டான் சூர்யா. அதற்கு ஜான், ஆனா கதவு ஆடினதை தான் நான் பார்த்தேன்டா என்றான். ஜான், ஒருவேளை சத்தம் மேலே இருந்து வந்திருக்கும் பாரு, படிக்கட்டிகள் தான் இங்க இருக்கே என்று அந்த படிக்கட்டையை சுட்டி காட்டினான் ராம். உடனே சூர்யா, இல்லைனா உள்ள ஜன்னல் நிறைய இருக்கும், அதை சுத்தம் பண்றப்போ வேலைக்காரர்கள் யாராவது திறந்து விட்டுருப்பாங்க, அதனால காத்து அடிக்கிறாளாம், நீ அதை பார்த்து இருக்க என்றான். ஆனா என்று ஜான் மேலே பேச வர அதற்குள் கௌதம் இடைமறித்து, ஆனாவும் இல்லை ஒன்னும் இல்லை, டே ஜான் என்னடா, ஏன் அவங்க தான் இவ்வளோ சொல்றாங்க தானே, நீ என்னடா கதவு ஆடுது காத்து அடிக்குது அப்படின்னு ஏதேதோ சொல்லிக்கிட்டு பயன்படுத்துற, பேசாம வாடா, பீதி கலப்பாதீங்க, அப்புறம் எனக்கு ரொம்ப பசிக்கும் என்று புலம்பினான். ஜான், உள்ளே இருக்கும் புக்ஸ் எனக்கு அப்புறமா காட்டுறேன், இப்போ வா கீழே போகலாம் வா என்று சூர்யா. அப்பொழுது சூர்யா என்று சீதாலட்சுமி குரல் கொடுத்தார். உடனே சூர்யா, சரி வாங்க சீக்கிரமா போலாம், அம்மா கத்திக்கிட்டே இருக்காங்க என்றான். நண்பர்கள் அனைவரும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். அப்பொழுது கதவில் தொங்க விடப்பட்டிருந்த பூட்டு மீண்டும் தானாக லேசாக ஆடியது. அதே நேரம் ராஜமங்கலத்தின் கிராமத்தின் ஊர் தலைவர் மணிகண்டனின் வீட்டில் சமையல் அறையில் வேலைக்காரன் லிங்கம் தட்டு நிறைய சாதம் போட்டு அதன் மேல் வேக வைத்த இறைச்சியை வைத்து மற்றொரு தட்டில் அதை மூடி ஒரு பெரிய டம்ளர் நிறைய சிகப்பு திரவத்தை ஊற்றி அதை எடுத்து கொண்டு வெளியே வந்தான். வீட்டின் பெரிய பெரிய முற்றத்தின் இருள் சூழ்ந்து இருந்தது. அந்த பெரிய வீட்டு முழுக்க இருள் சூழ்ந்திருந்தது. ஆங்காங்கே சிறிய விளக்குகள் மட்டுமே எரிந்தது. நடுங்கும் கைகளோடு லிங்கம் சமையலறையை விட்டு வெளியே வர எதிரே வந்த மித்ரன் லிங்கம் தட்ட இங்க கொடு, பெரியவருக்கு நானே சாப்பாடு கொடுக்கிறேன், போய் கொடுக்கிறேன் என்று மித்ரன் கட்டளையிட்ட தோணியில் லிங்கம் உடனே தன் நடுங்கும் கைகளால் தட்டை மித்ரனிடம் கொடுத்தான். பின், ஐயா பெரியவர் இத கேட்டாரு என்று டம்ளரை கொடுத்தான். அந்த டம்ளரை பார்த்த மித்ரன் அதிர்ச்சி அடைந்தான்.
ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் கம்பீரமாக, ம் சரி போ நீ என்றான் கட்டளையிட்டான். லிங்கம் சென்றதும் அந்த டம்ளரை பார்த்து முகம் சுளித்தான் மித்ரன். பின் உணவை எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்பக்கம் இருக்கும் ஒரு சிறிய ஓட்டு வீட்டிற்கு சென்றான். அந்த ஓட்டு வீட்டில் அந்த வீடு இருள் சூழ்ந்து இருந்தது. மித்ரன் கதுவருகில் இருந்த போது டக் டக் என்று சத்தம் கேட்டது. அதை கேட்ட மித்ரன் சற்று பயந்து போனான். பின் லேசாக கதவை தள்ளி திறந்தான். அங்கே ஒரு பெரியவர் மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு ஆடும் நாற்காலியில் கண்களை மூடி அமர்ந்திருந்தார். பெரியவரை பார்த்ததால் மிகவும் வயதான தோற்றத்தில் ஒரு முடிக்கூட கருப்பில்லை. முகம் முழுக்க கோரமான சுருக்கங்கள் பார்ப்பதற்கே பயங்கரமாக இருந்தது. அந்த அறையில் இருந்து லாந்தர் விளக்குகளை மித்ரன் ஏற்றி வைத்தான். அவர் அந்த நாற்காலியில் அமர்ந்து ஆடிக்கொண்டே இருப்பதால் ஏற்பட்ட சத்தத்தை தவிர வேறு சத்தம் எதுவும் கேட்கவில்லை. டக் டக் டக். மித்ரன் பேசும் முன் பயத்தில் தன் வாயிலை எச்சலை கூட்டி விழுங்கினான். பின் மெல்லிய குரலில் அழைத்தான், தாத்தா. அப்பொழுது அந்த பெரியவர், வா மித்ரா, கொண்டு வந்திருக்கியா என்று கேட்டார். தன் கண்களை மூடியவாறு அவர் குரலில் வயதானதற்கு ஏற்ற போல எந்த நடுக்கமும் இல்லை. தெளிவாக பேசினார். கண்ணீர் கணீர் என்று ஒலித்த அவரது குரல், என்ன இந்த கிழவன் கண்ணு மூடிக்கிட்டே நம்மளை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் என்று மனத்தில் நினைத்த மித்ரன் பயத்துடன் அந்த பெரியவரிடம் பேசினான். நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து இருக்கேன் தாத்தா என்றான் மித்ரன். <laughs> இந்த கிழவனுக்கு கண்ணு மூடினாலும் கண்ணு தெரியும்டா மித்ரா என்று மீண்டும் சிரித்தார். என்று சிரித்தவர் பின் அதை கீழே வை என்றார் அந்த பெரியவர். மித்ரன் அவர் கூறியதை கேட்டு நடுங்கி போனான். இவன் மனதில் நினைத்ததை அப்படியே கூறுகிறார் என்பதை உணர்ந்த ஒழுக்கமாக நடந்து கொண்டான். அவர் கூறியவாறு அந்த தட்டை ஒரு மேசையின் மேல் வைத்தான். பின் அந்த பெரியவரை பார்த்து, தாத்தா வச்சிட்டேன், நீங்க வந்து சாப்பிடுங்க என்றான். ம், நீ உன் தம்பிக்கு பாலாவுக்கு அறிவுரை சொல்லியிருக்கணும் என்றார் மித்ரனை பார்க்காமல் அந்த பெரியவர். தாத்தா, நான் என்ன சொல்லணும் என்று கேட்டான் மித்ரன். அதற்கு பெரியவர் கணீர் குரலில் கூறினார், பாலாவுக்கு மணிகண்டனின் பார்த்து இருக்க கல்யாணம் பிடிக்கல. ஆனா அவன் காதலிக்கிற பொண்ணு பின்னாடி போனா அவனுக்கு மரண நிச்சயம். இதை கேட்ட மித்ரன் ஒன்றும் புரியாமல், தாத்தா எனக்கு புரியல என்றவன் குனிந்த தலை நிமிராமல் பேசினான். உனக்கு இவ்வளோ புரிஞ்சதே போதும், நீ அவங்களுக்கு நல்லா சொல்லிடு என்று பெரியவர் தீர்க்கமாக. சரி தாத்தா என்று மித்ரன் குழப்பத்தில். அப்பொழுது அந்த பெரியவர் தன் கண்களை திறந்து எழுந்து கம்பீரமாக நடந்தார். மேசையின் மீது இருக்கும் டம்ளரை எடுத்து அதில் இருக்கும் ஆட்டின் பச்சை ரத்தத்தை அப்படியே குடித்தார். அதை பார்த்த மித்ரனுக்கு குமட்டி கொண்டு வந்தது. அவன் உடலெல்லாம் ஊறியது. மித்ரன் பயத்தில் கேட்டான், தாத்தா, நீங்க என்ன பண்றீங்க? இப்போது அந்த பெரியவர் இரத்த துளிகளில் அவர் உதடுகளில் ஒழுக அதை துடைத்து கொண்டே பேசினார். என்ன மித்ரா, நான் இந்த ரத்தத்தை குடிக்கிறேன் கேட்க போறியா? அது எனக்கு மருந்து, என்னோட சக்தியை அதிகரிக்கும், இது எனக்கு உதவி செய்யும். என்னோட லட்சியம் நிறைவேற எனக்கு இன்னும் நிறைய சக்தி தேவை. இதுக்கு மேல நீ இங்க நிற்க வேண்டாம், வெளியே போ என்று கத்தினார். இரத்த கரையை இருக்கும் பச்சை பற்களை காட்டி சிரித்தார். இதையெல்லாம் பார்த்த மித்ரன், சரிங்க தாத்தா, நான் போறேன் என்று உடனடியாக அந்த அறையின் கதவை சாத்திவிட்டு வெளியே ஓடி வந்தான். வேகமாக ஓடியவன் நொடி பொழுதில் பெரிய வீட்டின் முற்றத்தை அடைந்தான். மித்ரன் தனது மனதிற்குள், என்ன இந்த கிழவன் இப்படியெல்லாம் ரத்தத்தை குடிக்கிறான், விட்டா மனுஷ ரத்தத்தை கேட்பான் போல, வா கேட்க மாட்டாங்குது, உடனே நம்ம குரு கூட சக்தி இருக்கு, அவரு என்னன்னா இந்த கிழவனை மாதிரி ரத்தமா குடிக்கிறாரு என்று புலம்பினான். அப்பொழுது அங்கே முனங்கல் சப்தம் கேட்டது. மா, அப்பா. இதை கேட்ட மித்ரன் சற்று திடுக்கிட்டான்.